ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், விநாயகக்கடவுள் வேறு.
சீர் பூத்த அன்பர் இடும் வெளரிக் குவையைத் திரட்டிச் சடைக்கண் வாரித் தின்று. கரு மாசுளம் என கூன்நன் மதி முகில் செறிய புழைக்கை நீட்டி. தார் பூத்த அச்சடைக் கமலம் மொண்டு உண்டு கண் தழல்கண்டும் வெருவாது தன் தந்தை என எந்தையிடம் உலவும் திருக்கொஞ்சர கன்றனைப் பணிகுவாம். நீர் பூத்த மிளரை பாசடைப் பூங்கமலம் நிறைநரை இழைந்து. பாய் நெட்டிதழ் அவிழ்க்கும் ஒரு வட்டமலர் மாளிகையுள் நீங்காது இருந்து வாழும். தேர் பூத்த அல்குல் மடவார் இருவரும் தனைச் சிந்திப்பர் கண் பொருந்த. திருக்கண் கடைப்பார்வை செய்யும் நன் காவை அமர் தேவியைக் காக்க என்றே.
பொழிப்புரை. தண்டில் முட்களுடன், நீரில் மலர்ந்த பசிய இலைகளுடையதும், மிக்க தேனுடையதுமாகிய தாமரைமலரில் இருந்து வழிந்த தேன்பா, அதனால் செழித்த நீண்ட இதழ்களுடைய தாமரை மலர்களில் வாழும். தேர்த்தட்டு போன்ற அகன்ற அல்குலுடைய கலைமகள், திருமகள் இருவரும் தன்னைச் சிந்திக்க, அவர்களைக் கடைக்கண்ணால் பார்த்து அருள் புரியும், திருவானைக்கா அருள்தரு அகிலாண்ட நாயகியைக் காத்தருள் என்று. சிறந்த அன்பர்கள் இடும் வெண்மையான அரிசிக்குவியலைத் திரட்டித் தின்று, தனது துளையுடைய துதிக்கையை நீட்டி, மாலையணிந்த தனது கார்மேகம் போல் அடர்ந்து நீண்ட சடையில் உள்ள கங்கை நீரை மொண்டு பருகி. பெருமை பொருந்திய பாம்பு போன்று வளைந்த பிறை தன் தலையில் பொருந்த, தந்தையாகிய சிவபிரானது நுதற்கண்ணின் மிக்க நெருப்பைக்கண்டும் அஞ்சாமல், இவர் நமது தந்தை என்று அவருடன் உலவும் அழகிய விநாயகரை வணங்குவோம்.